இங்க ஏன் வந்து நம்ம சக்கிலி தெருல இருந்து மட்டுமே ஆளுகளை கூட்டிட்டு போறாங்க? கேக்குற கேள்விக்கு யாராவது பதில் இருக்கா உங்ககிட்ட? எவன் ஒருத்தன் உனக்காண்டி போராடுறானோ அவன் பின்னாடி அணி தரல முடியல. ஒருத்தன் குவார்டர் கொடுக்குறான், ஒருத்தன் பிரியாணி கொடுக்குறான், ஒருத்தன் இருநூறு ரூபாய் பணம் கொடுக்குறான். நீ இப்படி கூட்டம் திரண்டு போறியே, நீ என்ன செம்மறியாட்டு கூட்டமா? நீ எந்த மாதிரியான கூட்டம்? உன்னுடைய சுடுகாடு, நான் உன் கூட்டத்துக்கு போறதுக்கு உன்னை தப்புனே சொல்ல, உன்னுடைய வேதனையை சொல்லி உன்னுடைய பிரச்சனையை சொல்லி அதை சரி செஞ்சு தரானா நீ கூட்டத்துக்கு போனா சந்தோஷம். அவன் இருநூறு ரூபாய் பணம் தரான்னு சொல்லிட்டு நீ கூட்டத்துக்கு போறனா உன்னை நான் எந்த நிலைமையில வச்சிருக்கேன்? நீ கூட்டத்துக்கு போறதுனால உன்னை மட்டும் பாதிக்காது, என்ன எனக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை வந்து அது பாதிக்குது. அதனாலதான் இங்க வந்து பேசிட்டு இருக்கோம். நாங்க வெறுமனையா அங்க வந்து கத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இது எங்க எந்த அளவுக்கு போனாலும் சரி, அதிமுகன்னு சொல்ல நான் அதிமுக மட்டுமே தாக்கல, திமுக கட்சிக்காரனா இருந்ததும் சரி, அதிமுக கட்சிக்காரனா இருந்ததும் சரி, இருநூறு ரூபாய் பணத்துக்காண்டி கூட்டத்துக்கு போறீங்களே, இது நல்லா இருக்கா? ஐநூறு ரூபாய்க்கு ஓட்ட விக்கிறீங்க, இருநூறு ரூபாய்க்கு கூட்டத்துக்கு போறீங்க, இது என்ன மாதிரியான மனநிலை? இன்னைக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து கூட்டத்துக்கு போறான், கூப்பிடுறான், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து எங்கேயா கூப்பிட்டா நீங்க போவீங்களா?